ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் உளுந்து சாதம் தான் பார்க்க போகிறோம். உளுந்து சோறு வந்து முந்தியெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயுமே உளுந்து சோறு வைக்கிறது உண்டு. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கை கால் வலி, குறுக்கு வலி அப்படி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால் மேக்சிமம் நான்வெஜ் எடுக்கிறதுனாலே வந்து எல்லார் வீட்டில் வந்து என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் உளுந்தஞ்சோறு தான் வைப்போம். ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து நெய் சாதம், வெரைட்டி ரைஸு, அப்புறம் வந்து பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மாறிட்டோம். இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருப்பேன் உளுந்து சாதம் வச்சு. இது வந்து உடச்ச உளுந்து வந்து வச்சு நான் இன்னைக்கு ரெடி பண்ண போகிறேன் உளுந்து சாதம். இது பாருங்கள், இதை போல் உடச்ச உளுந்து வச்சு ரெடி பண்ண போகிறோம். நான் இப்போ வந்து இன்றைக்கி செங்கல்பட்டு அரிசி வச்சு தான் வைக்க போகிறேன். இப்போ வந்து நான் தேவையான அரிசி ஒரு ஒன்றரை கப்பு அரிசி எடுத்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை கப் அரிசிக்கு நான் வந்து ஒரு முக்கால் கப்பு உளுந்து எடுக்கிறேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒருக்கா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி வந்து ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி வந்து நீங்கள் சிலர் வந்து அரிசியை பொறுத்து, உங்கள் அரிசி நீங்கள் என்ன மாதிரி வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சில டைமில் வந்து நம்ம இது பொன்னி அரிசியெல்லாம் எடுத்தோம்னா ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி, ஒன்றே முக்கால் தண்ணி போதும் ஒரு கப் அரிசிக்கு. அந்த அளவு நீங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். தண்ணி வந்து கொதிக்கணுன்ட்டு இல்லை, நம்ம அதுக்கு முன்னாடி வந்து அரிசியை சேர்த்துடலாம். இது நம்ம உடைச்ச உளுந்து அப்படின்னு சொன்னால்தான் கொஞ்சம் வந்து ஒன்று ரெண்டு உளுந்து தொலி வந்து அந்த உடைக்கும் போது எல்லாம் கலந்து அப்படி வந்திருக்கு. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மேக்சிமம் வந்து இந்த சாதம் வைக்கும்போது வெள்ளை உளுந்து இல்லாமல் கருப்பு உளுந்து, முழு உளுந்தும் போட்டு வைக்கலாம், உடைச்ச உளுந்தும் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு எது தேவை நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து உளுந்து சாதம் வைக்கல, வெஜ்ஜுக்கு தான். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு துவையல் இருந்தாலே போதும், நல்லா அழகாக வந்து நமக்கு வேறு நிறைய சாப்பிட்றலாம். நான் இன்னைக்கு வந்து துவையலும் அவியலும் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ அடுத்து வந்து இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூடு. பூடு பல் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஒரு ஏழு எட்டு பல்லு தான் எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் பெருசாக இருந்து கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பூடு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், வெந்தயமே வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அதையும் இதில் சேர்த்துடலாம். அப்புறம் சாதத்துக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
தேவையான கல் உப்பு. இது கொஞ்சம் கூட கொதி வரட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி என்ன ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் அதில் சேர்க்கணும், அதை ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சுக்கு வந்து பொடிச்சு எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சுக்கு வந்து ரொம்ப நல்லது, சுக்கு வந்து ஸ்கிப் பண்ணாதுங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். நான் இப்போ வந்து தேங்காய் இதில் வந்து சேர்க்கல. தேங்காய் வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன அப்புறம் தான் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவேன். ஏன் அப்படின்னு சொன்னால் சில டைமில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் விசில் வரும்போது அதுக்கு உள்ளாடி அந்த விசிலுக்குள்ளாடி தேங்காய் திரு வந்து போய் இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டுனா வந்து நமக்கு வந்து அடிக்கடி வந்து கேஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்டக் ஆகி குக்கர் வந்து ஒரு மாதிரி தண்ணியெல்லாம் வெளியே ஊற்றுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் லாஸ்ட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணுறது. பொதுவாக வந்து உளுந்து சாதம் வந்து எங்கள் ஊர் சைடெல்லாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், அப்போ மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு அந்த டைமில் வந்து எல்லோரும் வந்து ஃபேமிலி வைஸ் வந்து அது பெண்ணாக இருந்தாலும் சரி மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி பொங்கி போடுறது அந்த மாதிரிலாம் சொல்லி ஒரு ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்க. ரிலேஷன்லாம் வந்து வந்து சாதம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஃபேமிலியிலேருந்து பொங்கி கொடுப்பாங்க பெண்ணுக்கு அல்லது மாப்பிள்ளைக்கு. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் உளுந்தம் சாதம் தான் மெயின் டிஷ்ஷாக இருக்கும். அப்புறம் சிக்கன் மட்டன் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து எல்லாருமே வந்து பிரியாணி பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு மெயின் டிஷ் எல்லாமே கடையிலே வாங்கி சாப்பிட்ற மாதிரி ஆகிட்டு மேக்ஸிமம் உளுந்து சாதம் வீட்டிலே செய்து சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். ஒரு மூணு விசில் அடித்தப்புறம் நம்ம கேஸ் ரிலீஸ் ஆனப்புறம் பார்க்கலாம். இது வந்து சிக்கன் மட்டன் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுமே வந்து தலை குழம்பெல்லாம் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உளுந்து சாதம் வச்சு அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிப்பொலி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. உங்களுக்கு இதை விட கொஞ்சம் குழைவாக வேணும் அப்படின்னு சொன்னால் ஒரு அரை கப்பு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க நம்ம வச்ச அளவில் இருந்து. இப்போ இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான ஒரு கை தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.